அடிவாரம் வியாபாரிகளின் நலன் காக்க வணிகர் சங்கம் துணை நிற்கும். பழனியில் அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வ உ சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். தைப்பூச திருவிழா நிறைவு பெற்றதும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் திருக்கோயில் அதிகாரிகளை சந்தித்து வியாபாரிகளின் நலன் காக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
நமது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு பழனி மாவட்டம் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு சே பி சரவணன் அவர்களுடைய தலைமையிலும் மாநில மாவட்ட நகர கிளைச்சங்க நிர்வாகிகளுடைய முன்னிலையிலும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று அதன் மூலமாக இன்றைய தினம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் நடைபெற்று வருகிறது. நமது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பானது நம் நாட்டில் உள்ள அனைத்து வணிகர்களையும் வணிகர் சங்கங்களையும் அனைத்து வகையிலும் பாதுகாப்பதற்காகவே பல ஆண்டுகளாக நமது ஒப்பற்ற தலைவர் வணிகர்களின் காவலர் வணிகர் சேவாரத்னா உயர்திரு ஏ எம் விக்ரமராஜா அவர்களின் சீரிய தலைமையின் கீழ் இயங்கி வரும் பேரமைப்பாகும். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு வணிகர்களின் நலன் காக்கும் பேரமைப்பாகும். அதேபோல் பழனியிலும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பானது திரு ஜே பி சரவணன் அவர்கள் தலைமையிலும் சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. தற்சமயம் பக்தர்களின் நலனுக்காக, பக்தர்களுடைய வசதிக்காகவும் அவருடைய நலனுக்காகவும் மாண்புமிகு மேன்மை தங்கிய உயர்நீதிமன்றம் சில வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் வழங்கி அதன்படி அடிவாரத்தில் உள்ள நான்கு கிரிவீதி மற்றும் சன்னதி வீதி மற்றும் அதை சுற்றியுள்ள சில ஏரியாக்களிலும் ஒழுங்குபடுத்துவதற்காக ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகிறார்கள். மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலையும் நெறிமுறைகளையும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு மதிக்கிறது, அன்போடு வரவேற்கிறது. இருப்பினும் பல ஆண்டுகளாக வணிகர்கள் ஏறத்தாழ கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக திருக்கோயிலை நம்பியே வணிகர்களின் வாழ்வாதாரம் இருக்கிறது. ஆகவே பக்தர்களின் நலனை பாதிக்காமலும் அதே நேரத்தில் வணிகர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமலும் மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் தமிழக அரசு அதிகாரிகளும் தயவு செய்து கருணை கூர்ந்து அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் அவர்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறு இல்லாமல் செய்து கொடுத்து அவர்களை காப்பாற்ற வேண்டுமாய் இந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது.
மேலும் சுத்தமாக கடைகளே இருக்கக்கூடாது என்ற ஒரு நியதியை வரும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இதனால் பாதிப்படையும். ஆகவே தயவு செய்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தயவு செய்து கருணை கூர்ந்த அடிப்படையில் வணிகர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அவர்களை காப்பாற்ற வேண்டுமாய் தமிழ்நாடு வணிகர் பேரவை பழனி மாவட்டம் மாவட்ட தலைவர் சார்பிலும் நிர்வாகிகள் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வந்து சன்னதி வீதியெல்லாம் வந்து இன்றைக்கி கடையடைப்பு பண்ணியிருக்காங்க. வரவேற்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் வந்து வணிகர்களை ரொம்ப பாதிச்சிடவும் கூடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடை அடைச்சிக்கிட்டே இருந்தால் வாழ்வாதாரத்துக்கு அவங்கெல்லாம் எங்கே போவாங்க? அதனால் இந்த உயர்நீதிமன்றம் ஒரு குழு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த குழு நன்கு விசாரித்து ஒரு நிரந்தர தீர்வு, அங்கே சுற்றி இருக்கிற அனை அனைவருக்குமே ஒரு நல்ல தீர்வாக அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு வணிகர் பேரவை சார்பாக தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
இன்னைக்கு கடையடைப்பு நடத்திட்டு இருக்காங்க ஒரு வணிகர் சங்கம், அதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, அதான் சொல்லிட்டேன் நான். கடை அடைப்புங்கிறது வரவேற்கிறது அந்த பிரச்சனை தீர்வதற்காக அப்படிங்கிற ஓரலாக சொல்லிட்டேங்க. அதில் ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, அவ்வளோதான். அதில் கடையை அடைச்சிக்கிட்டே இருந்தாலும் அது அதுவும் தப்பு தானே. அவங்க அவங்க எங்கே போவாங்க அவங்க? அதனால் வந்து ஒரு அந்த ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழு நன்கு ஆராய்ந்து அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு அவங்க சொல்லணும்.
தேவஸ்தானத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இது எங்க இடம், எங்க இடத்துல வந்து அடுத்தவங்களை நாங்க எப்படி அனுமதிப்போம், அவங்க இடத்துக்கு நாங்க போகல, இது எங்களுடைய இடம், எங்களோட இடத்த நாங்க காலி பண்றோம் அப்படின்றாங்க.
ம்
வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அது எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழா காலம் முடியட்டும், தைப்பூசமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வருகிற வருகிற பிப்ரவரி அஞ்சு தை இருபத்தி ரெண்டாம் தேதி நம்மளுடைய மூணாம் ஆண்டுடைய பொதுக்குழு நடைபெற உள்ளது. அந்த பொதுக்குழுவில் நம்மளுடைய மாநில தலைவர் வர்றாரு. அன்னைக்கு இணைப்பு சங்கமாக இருக்கக்கூடிய வடக்கு கரை வீதி சாலை வியாபார வியாபாரிகள் நம்ம சங்கத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம மாநில தலைவரை தனியாக சந்தித்து இந்த கோரிக்கையை கொடுக்குறோம். கொடுத்து ஈஓ அவர்களையும் அறநிலைத்துறை அமைச்சர்கிட்டையும் பேசுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கோம்.